இங்க இருக்கிற பெண்கள் உங்களை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. நீங்கெல்லாம் வேலைக்கு போறீங்க, ஏதாவது ஒரு வேலைக்கு, சித்தாள் வேலைக்கு, ஆயா வேலைக்கு, இல்லை ஏதோ ஒரு வியாபாரம் பண்ண, ஒரு அலுவலகம் துடைக்க, ஒரு ஆபீஸ் துடைக்க போகிறீர்கள். நீங்கள் சம்பாதிக்கிறீர்கள். சம்பாதித்த பணத்தை யாரிடம் கொடுப்பீர்கள்? புருஷன் இருந்தால் புருஷன்கிட்ட கொடுக்கணும், இல்லைன்னா மாமியார்கிட்ட கொடுக்கணும், இல்லை மாமனார்கிட்ட கொடுக்கணும். இன்னைக்கு நைட்டு கொடுத்துருவீங்க. காலையில் எழுந்து மேக்கப் பண்ணி புடவை கட்டி செருப்பை போட்டு ஹேண்ட்பேக்கு மாட்டினா, மாமா பஸ்ஸுக்கு காசு கொடு, அத்தை பஸ்ஸுக்கு காசு கொடு, அத்தான் பஸ்ஸுக்கு காசு கொடுன்னு கையேந்தினீங்களா இல்லையா? உங்க எல்லாரையும் கேட்குறேன், ஏந்தினீங்கல்ல? இதை பார்த்து உங்கள் பெத்தெடுத்த அப்பன் கண் கலங்கவில்லை, உங்கள் குடும்பம் கண் கலங்கவில்லை, நீங்கள் பெற்றெடுக்காத உங்கள் மகன் எங்கள் அண்ணன் தளபதி கண் கலங்கினான். ஆடை உடுத்தி ஆகிவிட்டது, செருப்பு போட்டாச்சு, ஹேண்ட்பேக் மாட்டியாச்சு. ரோடு முனைக்கு போனா நீ நம்பரெல்லாம் பார்க்க வேணாம், படிக்கலைன்னா கூட தெரிஞ்சிக்கத்தான் அதுக்கு நாங்கள் ரோஸ் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். உன்னை பார்த்த உடனே கண்டக்டர் மச்சான் பிகில் அடிப்பான், நின்றுடும். நீ ஏறிக்கலாம், ஏறி சீட்டில் உக்காந்துக்கலாம், காலு சும்மா இருந்தால் கால் மேலே காலும் போடலாம், அதை அப்படியே ஆட்டலாம். ஆனால் ஆட்டுறது தப்பு இல்லை, நீ ஆட்டுற ஆட்டு காசு கொடுத்து டிக்கெட் வாங்கினான் பார், அவன் மேலே படாம ஆட்டணும். ஏன்னா வயிறு எறிவான்ல, அவனும் அவங்க ஆத்தா வயிற்றுல தான் பிறந்தான், நீயும் அவங்க ஆத்தா வயிற்றுல தான் பிறந்த. உனக்கு ஃப்ரீ அவனுக்கு டிக்கெட் வாங்கினா எப்படி இருக்கும்? எனக்கு கூட அந்த கஷ்டம் இருக்கு. ஆயாவுக்கு, அம்மாவுக்கு, அப்புறம் பள்ளிக்கூடம் படிக்கிறவங்களுக்கு பொண்ணுக்கு போட்டாச்சு. போட்டாங்களா இல்லையா? போட்டு முடிச்சோடனே பையன் சும்மா இருப்பானா? magalirurimaithogai, puthumaipen திட்டம், இதெல்லாம் பேங்க்ல தானே போடுவோம். இதை போட்டா ஒரு ஆயாவுக்கு ஆயிரம் ரூபா போட்டார் எங்க அண்ணன், ரேஷன் கார்டு இருந்துச்சு. அந்த ஆயா என்ன பண்ணுச்சு, யாரையும் நம்பாத ஏடிஎம் கார்டு வாங்கி வச்சுக்கிட்டு தேவைப்படும் போதெல்லாம் நூறு நூறு ரூபாயா எடுக்குது. ஒம்பது வாட்டி எடுத்தால் எவ்வளோமா வந்துச்சு? தொள்ளாயிரம் ரூபா வந்துச்சு. மிச்சம் எவ்வளோ இருக்கணும்? நூறுரூவா இருக்கணும். அந்த ஆயா காடை விட்டு ஆட்டுது, நூறு வரல. நம்ம என்ன ஆயா இத்தனை வாட்டி விட்றிய காடை, மிஷின் ரிப்பேர் ஆகிட போகுதுன்னு. என்னவோ தெரிலப்பா, அந்த நூறுரூவா வரலப்பாஞ்சு. சரி கூட ஆயா நான் என்னதான் இருக்குதுன்னு பார்த்து சொல்கிறேன். விட்டா ஒன்லி செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் காட்டுது, எழுபத்தஞ்சு ரூபா காட்டுது. ஆயா உனக்கு எழுபத்தஞ்சு தான் இருக்குது. அட ஏன் பணத்தை இருபத்தஞ்சு ரூபா எந்த பேமானி திருடலாம்?
டெல்லியில் இருக்கிறான் நரேந்திர மோடின்னு ஒரு பேமானி, அவன் தான் திருநாயான்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செல்போன் இருக்குதுல்ல, முன்னாடிலாம் நான் செல்போன் வாங்கும் போதெல்லாம் அமுக்குற ஃபோன் தானே, இப்போ தானே தடவுற ஃபோன் வந்தது. ஓ, எது சொன்னாலும் சிரிச்சா என்ன? நான் இருக்கத்தானேங்க சொன்னேன். நீங்கள் பாட்டுக்கு சிரிச்சு சிரிச்சு சிக்கலை மாட்டி என்னை மறுபடியும் கட்சி விட்டு நீக்கி ஜெயிலுக்கு போய் நீங்கள் எவனும் சத்தியமாக வரப்போறது இல்லை. எவனும் வரல. வெக்க துடிக்கு மேடையில தைரியமா சொல்றேன், என் பொண்டாட்டி ரெண்டு பொண்ணை தவிர ஒருத்தன் வரல. அதுக்காக நான் என் காலிலையும் போய் நிக்கல. ஏன்னா நான் கலைஞர் தாத்தா பேரன். நான் அறுபத்தி நான்கு நாட்கள் சிறையில் இருந்தபோது என்னால் பேச முடியவில்லை. அப்போதும் என்னை பேச வைத்த அன்பு இளைஞர் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் எண்ணம் எனும் நானடித்து வண்ணமலர் பூக்களை வார்த்தை என வருத்தி முதற்கண் நன்றி எனும் மாலைதனை சூட்டுகிறேன். நன்றி என்று. பாராளுமன்ற தேர்தல், இங்கே டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களை நிறுத்தி இருக்கிறோம் உங்களின் வேட்பாளராக. இதை சொன்னவுடன் உடனே சொல்லுவார் அண்ணாமலை, ஆற்காடு வீராசாமி பெயரை சொல்லவில்லை என்றால் கலாநிதி யார் என்று தெரியாது என்பார். எங்கள் அண்ணன் தளபதியை சொன்னால் முதல்வரின் பெயரை சொல்லவில்லை என்றால் அவர் யார் என்று தெரியாது. அன்பில் மகேஷை சொன்னால் உங்கள் தாத்தா பெயரை சொல்லாமல் சொன்னால் உங்களை தெரியாது என்பார். அப்பன் பேரை இன்சலா எதுக்கு வைக்கிறோம்? அப்பன் பேரை எதுக்கு சார் இன்சலா வைக்கிறோம்? இன்னாரோட புள்ளன்னு சொல்றதுக்கு தானடா. அது வைக்கலன்னா அட்ரஸ் இல்லாதவன் அர்த்தம் இல்லை. நாங்கெல்லாம் பட்டா லேண்டு, தாத்தா அப்பனெல்லாம் சொல்லுவோம், நீங்கெல்லாம் புறம்போக்கு லேண்டு. அதனால ஐயா ஆற்காட்டார் இந்த இயக்கத்திற்கு தந்த செல்வ சீதனம் என் நாருயிர் அண்ணன் டாக்டர் கலாநிதி வீராசாமி. கலாநிதி வீராசாமி என்ற பெயர் எவ்வளவு நீளம் இருக்கிறதோ அவ்வளவு நீளத்திற்கு அவன் பட்டப்படிப்பு படித்திருக்கிறான். அவன் ஏசி அறையில் அமர்ந்து ஒரு அறுவை சிகிச்சை செய்தால் பல லட்சம் கோடி ரூபாய் அவன் காலடியில் கொட்டப்படும். ஒருவன் உயிர் பிழைத்தால் அவன் குடும்பமே வந்து டாக்டரின் காலை தொட்டு வணங்கும் ஆண்டவனே என்று. ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு பாராளுமன்றத்தில் உங்களுக்காக பயணிக்க துடிக்கிறான் என்றால் அவன் உடம்பில் ஓடுவது ஐயா ஆற்காட்டாரின் ரத்தம் என்ற காரணத்தால் உதயசூரியனில் போட்டியிடுகிறார்.
என் தங்கை சீக்கிரம் வந்து விட்டார், அதனால் அவருடைய பேச்சை நான் கேட்க முடியாமல் போனது. ஒரு பத்து நிமிடம் பேசினேன். அவருக்கு இந்த சீட்டு வைத்தார்கள் என்று நினைக்கிறேன். நான் அவரிடம் கேட்டேன், பகுதி செயலாளரிடம், திமுக மேடையில் பெண்கள் முழங்குவது என்பது அரிதான அரிது, அதிலும் அற்புதமாக என் தங்கை பேசுகிறாள், யார் சீட்டு வைத்தது என்று தமிழ்வேந்தனிடம் நான் கோபப்பட்டேன். உதயசூரியனுக்கு ஓட்டு போடணும், அவங்க எல்லாம் தெளிவாக சொல்லிட்டாங்க, நான் அதிகம் சொல்ல வேணாம். ஆனா ஏன் போடணும்னு நீ கேட்பியா இல்லையா? கேட்ப, கேட்டாகணும்ல. ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நீ கேட்காமல் இருந்ததுனால்தான் தாடி வச்ச மோடி, நரேந்திர மோடி உங்களெல்லாம் இம்சை கொடுக்குறான். நீ கேட்டிருந்தீன்னா செய்ய முடியாது. இங்க இருக்கிற பெண்கள் உங்களை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. நீங்கெல்லாம் வேலைக்கு போறீங்க, ஏதாவது ஒரு வேலைக்கு, சித்தாள் வேலைக்கு, ஆயா வேலைக்கு, இல்லை ஏதோ ஒரு வியாபாரம் பண்ண, ஒரு அலுவலகம் துடைக்க, ஒரு ஆபீஸ் துடைக்க போகிறீர்கள். நீங்கள் சம்பாதிக்கிறீர்கள். சம்பாதித்த பணத்தை யாரிடம் கொடுப்பீர்கள்? புருஷன் இருந்தால் புருஷன்கிட்ட கொடுக்கணும், இல்லைன்னா மாமியார்கிட்ட கொடுக்கணும், இல்லை மாமனார்கிட்ட கொடுக்கணும். இன்னைக்கு நைட்டு கொடுத்துருவீங்க. காலையில் எழுந்து மேக்கப் பண்ணி புடவை கட்டி செருப்பை போட்டு ஹேண்ட்பேக்கு மாட்டினா, மாமா பஸ்ஸுக்கு காசு கொடு, அத்தை பஸ்ஸுக்கு காசு கொடு, அத்தான் பஸ்ஸுக்கு காசு கொடுன்னு கையேந்தினீங்களா இல்லையா? உங்க எல்லாரையும் கேட்குறேன், ஏந்தினீங்கல்ல? இதை பார்த்து உங்கள் பெத்தெடுத்த அப்பன் கண் கலங்கவில்லை, உங்கள் குடும்பம் கண் கலங்கவில்லை, நீங்கள் பெற்றெடுக்காத உங்கள் மகன் எங்கள் அண்ணன் தளபதி கண் கலங்கினான். அதனால் கையெழுத்து போட்டார். இன்று முதல் நீ யாரிடமும் கையேந்த வேண்டியதில்லை. ஆடை உடுத்தி ஆகிவிட்டது, செருப்பு போட்டாச்சு, ஹேண்ட்பேக் மாட்டியாச்சு. ரோடு முனைக்கு போனா நீ நம்பரெல்லாம் பார்க்க வேணாம், படிக்கலைன்னா கூட தெரிஞ்சிக்கத்தான் அதுக்கு நாங்கள் ரோஸ் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். உன்னை பார்த்த உடனே கண்டக்டர் மச்சான் பிகில் அடிப்பான், நின்றுடும். நீ ஏறிக்கலாம், ஏறி சீட்டில் உக்காந்துக்கலாம், காலு சும்மா இருந்தால் கால் மேலே காலும் போடலாம், அதை அப்படியே ஆட்டலாம். ஆனால் ஆட்டுறது தப்பு இல்லை. நீ ஆட்டுற ஆட்டு காசு கொடுத்து டிக்கெட் வாங்கினான் பார், அவன் மேலே படாம ஆட்டணும். ஏன்னா வயிறு எறிவான்ல, அவனும் அவங்க ஆத்தா வயிற்றுல தான் பிறந்தான், நீயும் அவங்க ஆத்தா வயிற்றுல தான் பிறந்த. உனக்கு ஃப்ரீ, அவனுக்கு டிக்கெட் வாங்கினா எப்படி இருக்கும்? எனக்கு கூட அந்த கஷ்டம் இருக்கு.
இருந்தாலும் எந்த நாட்டில், எந்த ஊரில், எந்த குடும்பத்தில் பெண்ணை மதிக்கிறானோ, பெண்ணை உயர்த்துகிறானோ அந்த குடும்பம் கெட்டு போனதாக சரித்திரமே இல்லை. அதனால் இந்த நாடு முன்னேற உன்னை உயர்த்துகிறார் எங்கள் அண்ணன் தளபதி. அப்புறம் நீ வேலைக்கு போயிட்ட, வேலைக்கு போகாத வீட்டில் இருக்கால்ல, என் புருஷன் சந்தேக பிராணி, என்னை அனுப்ப மாட்டான், எனக்கு என்ன கொடுத்தேன்னு நீங்கள் கேட்டீங்க. உடனே எங்கள் அண்ணன் தளபதி சொன்னார், வேலைக்கு போகிறவங்க பஸ்ஸில் போகிறதுக்கு ஃப்ரீயா, நீ வீட்டில் தான் இருப்பியா, ரேஷன் கார்டு வச்சிருக்கியா, அதை காட்டு, உனக்கும் மாதம் ஆயிரம் தருகிறேன் magalirurimaithogai என்றார். வேலைக்கு போகிறவங்களுக்கு பஸ் பாஸ், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆயிரம் ரூபா. உடனே சின்ன பொண்ணுெல்லாம் கேட்டா, எங்கள் ஆயாவுக்கு அப்பா அக்கா அம்மாவுக்கெல்லாம் கொடுத்துட்டேன், நான் பத்தாவது படிக்கிறேன், எனக்கு என்ன தாத்தா கொடுப்பேன்னு அவ கேட்டா. சொன்னார், ஆறு முதல் பன்னெண்டு வரை நீ அரசாங்க பள்ளியில் படித்திருந்தால் என் நான் பெற்றெடுக்காத பேத்தியே உனக்கும் மாதம் ஆயிரம் தருகிறேன். அந்த திட்டத்தின் பெயர் puthumaipen. ஆயாவுக்கு அம்மாவுக்கு அப்புறம் பள்ளிக்கூடம் படிக்கிறவங்களுக்கு பொண்ணுக்கு போட்டாச்சு. போட்டாங்களா இல்லையா? போட்டு முடிச்சோடனே பையன் சும்மா இருப்பானா? ஓ, இது நியாயமாயா? இது எங்கள் ஆயாவுக்கு கொடுத்த, ஆத்தாளுக்கு கொடுத்த, என் தங்கச்சிக்கும் கொடுத்துட்ட, நானும் அதே வயிற்றுல தான் பிறந்தேன், நானும் ஸ்கூல் தான் படிக்கிறேன், எனக்கு என்ன பண்ணேன்னு கேட்டானுங்க. உடனே சொன்னார், உங்களின் தாத்தாவான நான் இந்த ஆண்டு முதல் உங்களுக்கும் மாதம் ஆயிரம் தருகிறேன், சந்தோஷமாக படி. ஆயா, அம்மா, அண்ணன், தங்கச்சி போட்டாச்சு. உடனே ஒன்று முதல் ஐந்து வரை படிக்கின்ற பிள்ளைகள் கேட்டார்கள், தாத்தா தாத்தா எல்லாருக்கும் பஸ்ஸு விட்ட, மாதம் ஆயிரம் கொடுத்த, என் அக்காளுக்கும் அண்ணனுக்கும் பணம் கொடுத்துட்ட, நான் காலையில் ஸ்கூலுக்கு போகணும், எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் வேலைக்கு போகிறாங்க, எனக்கு காலையில் டிஃபன் இல்லை, வயிற்றுச்சலை பார்ப்பனா, வாத்தியார் சொல்கிற படிப்பை கேட்பனான்னு ஏங்கனா, அந்த குழந்தைகளுக்கும் நானே தாத்தாவாக இருந்து இதோ போட்டேன் கையெழுத்து, இன்று முதல் காலை உணவு திட்டம். இதுல ரெண்டு நாங்க சொன்னது, ரெண்டு நாங்க சொல்லாதது. கரெக்டா? சொன்னது ரெண்டு, சொல்லாதது ரெண்டு. இப்ப இங்கிருந்து இந்த ரோடுக்கு போறீங்க, ஆட்டுத்தொட்டி சாலை. இங்க ஒரு ஆக்சிடென்ட் நடந்தா பக்கத்துல எந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இருக்கு? இல்ல. பிரைவேட் ஆஸ்பத்திரி இருக்கு. அப்போ உங்களை பத்தி யோசிக்கிற முதல்வர் சொன்னார், ஒரு ஆக்சிடென்ட் நடந்து விட்டால், நீ காயப்பட்டால் உயிர் போகாமல் தடுப்பதற்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகின்ற செலவை நீங்கள் பெறாத உங்கள் மகன் தளபதி ஏற்பான், நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு.
உண்மை இதை அடுக்குனேன்னு வச்சுக்கோங்க, விடிய காலில் வரைக்கும் அடுக்கிட்டே போகும். அதனால் தான் இவ்வளவும் செய்து கொடுத்து விட்டு உங்கள் முன்னால் ஆண்மகனாக கருப்பு சிவப்பு துண்டை போட்டு தளபதியின் தம்பியாய் நின்று வாக்கு கேட்கிறேன். இன்னொருத்தனை வரான் இல்லை ஓட்டு கேட்க, அது என்ன பூ? அது தெரியுமா உனக்கு? ஒரு கதை சொல்லிட்ட. தாமரை முதல்ல எப்படி இருக்கும்? கோயம்பேடு வரும்போது எப்படிமா இருக்கும்? உங்களுக்கு ஆ கரெக்டாக சொல்லணும், ஒவ்வொருத்தராக சொல்லணும். எங்கள் ஊர்லலாம் அது வேற மாதிரி சொல்லுவாங்க. தப்பு தப்பாக சொல்கிறாங்கல்ல, சொல்லக்கூடாதுன்றது சொல்கிறாங்க. ஏன்னா நான் சொல்லி நான் மாட்டிக்கணும். அங்கே நிற்க வச்சுக்கிறான் பாரு நாலு கேமரா. ஏமா தப்பாக சொல்கிறேன்? அதை தாமரை பூக்காது, பூக்காது. எங்க கலைஞர் தாத்தா சூரியன் வந்து அது மேல குத்தன வேண்டாம், அது தாமரை பூ. இல்லைன்னா அது அப்படியே தான் இருக்கும். உண்மையா இல்லையா? எங்க தாத்தா சூரியன் வந்து அதில் டச் பண்ணணும். ஆ உண்மையில என்ன ரெட்டை வேலை. அஞ்சு நாள் மழை பெய்யுதுன்னு வச்சுக்க, சூரியனே வரல, இலை சுருண்டுக்கும். இன்னும் ஒன்று இருக்கு, மாங்காய் பழம் பூ விட்டுடுச்சு, சூரியன் வரல, ஆறு நாள் மழை பெய்யுது, பூவெல்லாம் கீழே கொட்டுமா பிஞ்சு விடுமா? ஆ அப்போ மாங்காய் வரணும்னா நம்மால் வந்து கொத்தணும். எதுவுமே இந்த நாட்டில் இயங்கணும்னா அதை விட கூத்து அஞ்சு நாள் மழை பெ மழை பெஞ்சு சூரியன் வரலன்னா நம்ம உடம்பே நம்மளுக்கு நாற்று அடிக்கண்டா பாவிங்களா. இது எல்லாத்துக்கும் சூரியன் தான் ஓணும் இல்லையா? நாங்கள் ஓட்டு கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்குது. இவ்வளோ செஞ்சு கொடுத்துருக்கோம், பண்ணியிருக்கோம், இந்த பாலத்தை கட்டி திறந்துருக்கோம். அந்த பக்கம் போனால் டவுட்டனில் பாலத்தை கட்டியிருக்கோம், இந்த பக்கம் போனால் பாலத்தை கட்டின்னு இருக்கோம், பாலமும் சாலையும் எல்லாம் கட்டுறோம். இதுக்கு நரேந்திர மோடி மாமா தர செலவு எவ்வளோ தெரியுமா? ஒரு ரூபா நம்ம கொடுத்தா இருபத்தொம்போது பைசா நம்மளுக்கு. இது எல்லாருக்கும் அப்படியே தந்தா நம்மளுக்கு அப்செக்ஷன் இல்லை. நம்மளுக்கு இருபத்தொம்போது பைசா, உத்தரப்பிரதேசம்னா மூன்று ரூபா, பீகார்னா ஏழு ரூபா, அவனும் அதே ஒரு ரூபா தான் தரான். இது எங்க போய் அடிச்சுக்கிறது? நம்மள என்ன சொன்னான்? நான் கல்யாணம் பண்ணும்போது அரசாங்கம் சொல்லிச்சு, இரண்டு பெற்றால் இன்பமயம், நாம் இருவர் நமக்கு இருவர். நான் ரெண்டோட ஸ்டாப் பண்ணிட்டேன்.
முடிஞ்சிச்சா? என் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணேன். அப்ப என்ன சொன்னா, ஒன்று பெற்றால் ஒளிமயம்னா. இது அப்பயே சொல்லியிருந்தா நான் உன்னோட நிறுத்திருப்பேன். இதை இப்போதான் சொன்னான். அதனால என் பசங்களுக்கு ஒன்று பெற்றால் ஒளிமயம். நம்ம எல்லாம் அரசாங்கம் சொல்றதை கரெக்டாக கேட்டு சிந்திச்சு அந்த அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டவங்க நம்மன்றதுனால இதை பண்ணிட்டோம். ஆனால் வடநாட்டில் எதை பற்றியும் கவலை இல்லை. அவன் டை அடிச்சு தள்ளுற மாதிரி அடிச்சு தள்ளிட்டான். எதுவும் கேட்பாருமே பேரே கிடையாது. அதனால என்ன ஆக போகுதுன்னா, இது சிரிக்கிறதுக்கு சொல்ல, சிந்திக்கிறதுக்கு சொல்றேன். ஐநூற்றி நாற்பத்தி மூணு பார்லிமெண்ட் மெம்பர் இப்போ கலாநிதி வீராசாமியோட சேர்த்து நம்ம தமிழ்நாட்டுக்கு முப்பத்தொம்போது, பாண்டிச்சேரி ஒன்று. இப்போ இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணை எட்நூறா மாற்ற போறாங்க, எட்நூறு சீட்டா. அப்போ முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு ஆவணமா ஆவணவா? ஆவணம் இல்லை, ஆவாது. நம்மளுக்கு முப்பதாயிடும், அங்கே எல்லாம் ஏறிடும். ஏன்னா அங்கே மக்கள் தொகை ஜாஸ்தியாக இருக்கான். அந்த திட்டத்தை நரேந்திர மோடி கொண்டு வர்றார். அப்படி கொண்டு வந்து நம்மளுக்கு முப்பது எம்பி ஆயிட்டா நம்ம ஓட்டு போடுற சக்தி நம்மளுக்கு குறையும், நம்ம திருத்தம் கொண்டு வர முடியாது. அந்த மோடி கட்சியில தான் யார் நிற்கிறாரு சார்? அவரு தெரியலையா? ஆ, அப்புறம் என் வாயில நல்லா வருதுடா. நீங்க பார்த்துருக்கீங்களா? ஹைகோர்ட்டில் வக்கீல், ஒரு வக்கீல் வாதாட, ஒரு வக்கீல், ஒரு அசிஸ்டண்ட்டு, அந்த பையன் தூக்கின்னு போகிற மூணு பேர் தானே போவான். இந்த ஆளு கோர்ட்டுக்கு போனாலும் நூற்றம்பது பேர் போவான், ஜட்ஜை மிரட்டுற மாதிரி. இந்த கட்சிக்கு பாதி ரவுடி, பாதி கொலகாரன், பாதி திருடன், பாதி தாலி அர்த்தம் வந்ததுக்கு காரணம் இந்த ஆள் தான். இப்போ அவங்க வந்து ஓட்டு கேட்குறாங்க. இதையே பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஓட்டு கேட்டு நம்ம போடல. என் ஜனங்க அறிவாளி ஜனங்க, போடல. அவன் என்ன சொன்னான், என்ன நீங்கள் பிரதமர் ஆக்குனா எல்லா பணமும் வெளிநாட்டில் திருடி பதுக்கி வச்சுருக்கான், அதெல்லாம் கொண்டு வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் பாஞ்சு லட்சம் பாஞ்சு லட்சம் போடுவேன்னு. இதை கேட்ட உடனே மாமியாருக்கு தெரியாத மருமவோ, மருமவுக்கு தெரியாத மாமியார், அக்காவுக்கு தெரியாத தங்கச்சி, எல்லா ஆத்தாலும் போய் பேங்க்கில் லைன் நின்ட்டான். நான் ஒரு ஆயாவை கேட்டேன், ஆயா என்ன விஷயம்னு. சொல்லாத, மோடி வெளிநாட்டில் இருக்கிற பணத்தெல்லாம் கொண்டாந்து பாஞ்சு லட்சம் போடுறாளாம், பக்கத்து வீட்டில் சொன்னா அவன் முன்னாடி வந்து நின்றுடுவா, அதனால நான் சொல்லாத வந்திருக்கிறேன்.
எல்லா ஆயாவும் அக்கௌண்ட்டு திறந்தாச்சு. அதுக்கு பேரு ஜீரோ பேலன்ஸ் இல்லையா? திறந்துட்டீங்க. பாஞ்சு லட்சம் நொட்டினானா நொட்டில், பாஞ்சாயிரம் நொட்டினானா நொட்டில், பாஞ்சு ரூபா நொட்டினானா நொட்டில், பாஞ்சு பைசா நொட்டினானா நொட்டில், அக்கௌண்ட்டு அப்படியே நிற்கிது. நீ அந்த பக்கம் போகல, அவன் போட்டால் தானே போவ, போடாத எப்படி போவ? எங்கால் என்ன பண்ணாரு, magalirurimaithogai, puthumaipen திட்டம், இதெல்லாம் பேங்க்ல தானே போடுவோம். இதை போட்டா ஒரு ஆயாவுக்கு ஆயிரம் ரூபா போட்டார் எங்கள் அண்ணன், ரேஷன் கார்டு இருந்துச்சு. அந்த ஆயா என்ன பண்ணுச்சு, யாரையும் நம்பாத ஏடிஎம் கார்டு வாங்கி வச்சுக்கிட்டு தேவைப்படும் போதெல்லாம் நூறு நூறு ரூபாயா எடுக்குது. ஒம்பது வாட்டி எடுத்தால் எவ்வளோமா வந்துச்சு? தொள்ளாயிரம் ரூபா வந்துச்சு. மிச்சம் எவ்வளோ இருக்கணும்? நூறுரூவா இருக்கணும். அந்த ஆயா கார்டை விட்டு ஆட்டுது, நூறு வரல. நம்ம என்ன ஆயா இத்தனை வாட்டி விட்றிய கார்டை, மிஷின் ரிப்பேர் ஆகிட போகுதுன்னு. என்னவோ தெரிலப்பா, அந்த நூறுரூவா வரலப்பாஞ்சு. சரி கூட ஆயா நான் என்னதான் இருக்குதுன்னு பார்த்து சொல்கிறேன். விட்டா ஒன்லி செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் காட்டுது, எழுபத்தஞ்சு ரூபா காட்டுது. ஆயா உனக்கு எழுபத்தஞ்சு தான் இருக்குது. அட ஏன் பணத்தை இருபத்தஞ்சு ரூபா எந்த பேமானி திருடினான்? டெல்லியில் இருக்கிறான் நரேந்திர மோடின்னு ஒரு பேமானி, அவன் தான் திருடினான் ஆயான்னு. அது போய் பேங்க்கில் கேட்டுது, ஆயா ஆயா அந்த இருபத்தஞ்சு ரூபா வேற எதுவும் இல்லை, உனக்கு எஸ்எம்எஸ் சார்ஜ் அனுப்பணும். எஸ்எம்எஸ் சார்ஜ் அடக்கும் அட்டையில் அடிக்கும், எனக்கு போனே இல்லை, எனக்கே எஸ்எம்எஸ் சார்ஜ் ஆயா. இப்படி ஒரு இருபத்தஞ்சு ரூபா நீ நினைக்காத, நூத்தி நாற்பது கோடி மக்கள் வாழுகின்ற இந்தியாவில் எத்தனை இருபத்தஞ்சு ரூபா சேர்ந்தா எத்தனை கோடி சேர்ந்துருக்கும், அவ்வளோத்தையும் மூட்டை கட்டி வச்சுக்கிறான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செல்போன் இருக்குது இல்லை, முன்னாடிலாம் நான் செல்போன் வாங்கும் போதெல்லாம் அமுக்குற ஃபோன் தானே, இப்போ தானே தடவுற ஃபோன் வந்தது. ஓ எது சொன்னாலும் சிரிச்சா என்ன? நான் இருக்கத்தானேங்க சொன்னேன். நீங்கள் பாட்டுக்கு சிரிச்சு சிரிச்சு சிக்கலை மாட்டி என்னை மறுபடியும் கட்சி விட்டு நீக்கி ஜெயிலுக்கு போய் நீங்கள் எவ்வளோ சத்தியமாக வரப்போறது இல்லை, எவனும் வரல. வெக்க துடிக்கு மேடையில தைரியமா சொல்றேன், என் பொண்டாட்டி ரெண்டு பொண்ணை தவிர ஒருத்தன் வரல. அதுக்காக நான் என் காலிலையும் போய் நிற்கல, ஏன்னா நான் கலைஞர் தாத்தா பேரன். அதுக்காக யார்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்கல. ஃபோனு கண்டுபிடிச்சான்ல அவன், சும்மா ஒரு கார்டு போடுற மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். இப்போ எந்த ஃபோன் வாங்கினாலும் ரெண்டு சிம்மு. நம்ம ஆளுங்களுக்கு காலியாக இருந்தால் பிடிக்கவே பிடிக்காது.
ஜியோ வச்சுருந்தா ஏர்டெல். இப்போ நான் பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல். இப்போ நான் ஒரு ரூபா கூட்டம் பேச போகிறேன்ல, பிஎஸ்என்எல் சில நேரம் வேலை செய்யாது. அதுக்கு நான் காங்கிரஸ் ஆட்சியில் ஒரு ஏர்டெல் நம்பர் போட்டேன். போட்டால் இருபத்தி நாலு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் ஆறு மாதம் இன்கமிங் வரும். கரெக்டாம்மா? ஆறு மாதம் இன்கமிங் வரும். ஏன் கரெக்டாக கரெக்டாக உன்னை கேட்குறேன்னா, தப்பாக இருந்தால் நீ என்னை பெற்ற ஆத்தா, நீ வந்து உன் செருப்பு கட்டி அடித்தாலும் நான் வாங்கிக்குவேன். நான் ரைட்டாக இருந்தால் யாரை சொன்னோன்னா அவனை உதைக்கணும். ஆக நீ அடிக்கணும் கண்டிப்பாக. என்ன அடி இல்லை அந்த அடி இல்லையா? ஆறு மாதத்துக்கு இருபத்தி நாலு ரூபா. அது என்னாச்சு? இருபத்தஞ்சு ரூபாயில் ஆரம்பித்து நாற்பத்தொம்போது ரூபா வந்ததா? நாற்பத்தொம்போது ரூபாயிலேருந்து தொண்ணூத்தொம்பது ரூபா வந்ததா? தொண்ணூத்தொம்பது ரூபாயிலேருந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வந்ததா? நூற்றி ஐம்பத்தஞ்சுலேருந்து இப்போ நூற்றி எழுபத்தி ஒம்பது. ஆனால் ஆறு மாதம் வேலை செய்யுமான்னா செய்யாது, இருபத்தெட்டு நாள். அந்த காசுலாம் யார் தாலி அறுத்து கொடுக்குறது? கேட்பனா கேட்க மாட்டேனா? இவ்வளோத்தையும்.